abirami andhadhi பாடல் எண் தொண்ணூறு. இது மிகவும் சிறப்பான ஒரு பாடல். இந்த பாடலின் பலன் என்னன்னாக்க, மனக்கசப்பால் பிரிந்த தம்பதிகள் மனம் ஒன்றி மகிழ்ந்து கூடி வாழ என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நிறைய தம்பதிகள் வந்து மனக்கசப்புனால் பிரிந்து பிரிவினையிலிருந்து சில பேர் டைவர்ஸ் வரைக்கும் கூட போய் அந்த மாதிரியான வாழ்க்கையை கசந்து போய் இருக்கிறவர்கள் தொடர்ந்து இந்த பாடலை நம்பிக்கையுடன் பாராயணம் செய்து வந்தால் கண்டிப்பாக அம்பிகையின் அருளால் அவர்கள் மீண்டும் சேர்ந்து இன்பமாக வாழ முடியும். அதனால் இதை குறித்து வைத்து கொள்ளுங்கள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி துன்பங்கள் இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக இந்த தொண்ணூறாவது பாடலை பாராயணம் செய்து பலன் பெற வேண்டும். பாடல்: வருந்தா வகையன் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக, இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை, விண்மேவும் புலவருக்கு விருந்தாக, வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. பொருள்: பாற்கடலில் தோன்றிய அமிர்தத்தை திருமால் தேவர்களுக்கு கொடுக்க மூல காரணமாக இருந்த அபிராமி தேவி, நான் பிறந்தும் இறந்தும் வருந்தாமல் என் உள்ளத்தாமரையில் எழுந்தருளி தன் பழைய உறைவிடமே போல எண்ணி உறைந்து அருளினாள். ஆகையால் எனக்கு இனி வாய்க்காத பொருள் ஏதும் இந்த உலகத்தில் இல்லை. அதாவது மாயையாய் இருக்கும் எந்த பொருள்களும் எனக்கு தேவையில்லை. அபிராமி அன்னை என் மனத்தில் இருக்கும் பொழுது எனக்கு வேறு எந்த பொருள் மீதும் நாட்டமும் இல்லை என்றவாறு.